SALEM ஆத்தூர் அரசு TASMAC கடைகளில் அனுமதியின்றி இரவு பகலாக மது பாட்டில் விற்பனை செய்யப்படுவதாக புகார் எழுந்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதுகுறித்து கருணாநிதி, செல்லதுரை, ஆனந்த் உள்ளிட்ட ஐந்து பேர் மீது ஆத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் கூடுதல் விவரம் செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், இரவு பகலாக மது விற்பனை நடைபெற்று வருவது தொடர்பாக ஐந்து பேர் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். தமிழ்நாடு முழுவதும் கள்ளசாராய விற்பனையை கட்டுப்படுத்துவதற்காக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் SALEM மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள வளையமாதேவி பிரிவு சாலையில் செயல்பட்டு வரக்கூடிய TASMAC கடை பகுதியில் சட்டத்திற்கு புறம்பாக KALLASARAYAM விற்பனை செய்யப்படுவதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வீடியோ காட்சிகளும் சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக அந்த வீடியோவில் பேசிய நபர்கள் திமுகவை சேர்ந்த ஜோதிவேல், பாலு ஆகியோர் தான் கடை வைத்திருக்கிறார்கள் என்றும், போலீசாருக்கு மாமூல் கொடுத்துதான் இந்த கடையை நடத்துகிறோம், உங்களுக்கு தேவையானதையும் கொடுக்கிறோம் என பேரம் பேசியிருக்கிறார்கள். இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வைரலான நிலையில் மதுவிலக்கு போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று விசாரணையை மேற்கொண்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக ஐந்து பேர் மீது ஆத்தூர் நகர போலீசார் வழக்கு பதிவும் செய்திருக்கிறார்கள். இதில் ஆத்தூர் பகுதியைச் சேர்ந்த கருணாநிதி, செல்லதுரை, ஜோதிவேல், ராமசாமி ஆனந்த் ஆகிய ஐந்து பேர் மீது தற்போது வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசு அனுமதி இல்லாமல் மது விற்பனை செய்ததாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தற்போது வரை ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மீதமுள்ள நபர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக போலீசார் விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் கள்ளசாராயத்தில் சாராய விபத்து குடித்து பலர் உயிரிழந்த நிலையில் தற்போது SALEM மாவட்டத்திலும் அரசு மதுபான கடை பகுதியிலேயே KALLASARAYAM விற்பனை செய்யப்பட்டிருப்பதை கண்டித்து சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமியும் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். கடுமையான அவர் அந்த அறிக்கையில் தங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது இந்த ஒரு புறம் இந்த தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகக்கூடிய நிலையில் மற்றொரு புறம் போலீசார் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் மீது கைது நடவடிக்கையும் தற்போது மேற்கொண்டிருக்கிறார்கள். ராம்குமார்.
சுதன், தகவலுக்கு நன்றி.